போன வருஷம் தெரியாதனமாக இந்த குழந்தை மனசு உள்ளவன் விளையாட்டுத்தனமாக ஒரு சகோதரிக்கு ஒரு மாலை ஒன்று போட்டுட்டேன். அது வந்து பயங்கர ஒரு இஷ்யூ ஆச்சு. ஆனால் படம் பார்க்கணும்.
சம்மந்தம் இல்லாத பேசினா தான் காத்து கருப்பு கலை அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. அதனால தான் என்னுடைய அடையாளத்துக்காக நான் இதை பேசிட்டு இருந்தேன்.
எந்திரிச்சாக்கா ஃப்ரேம் கட் ஆயிரும், உட்காந்தே போடுறான்.
இந்த 15 செகண்ட் உனக்கு டைம் தரேன், அதில் நீ ஏதாவது பண்ணி என்னை சிரிக்க வை, ஏதாச்சும் ஒன்று பண்ணு, நான் பார்க்குறேன்.
சரி, நிறைய ஆண்கள் பெண்களுக்கு மாலை போட்டாங்க, பெண்கள் நிறைய ஆண்களுக்கு மாலை போட்டாங்க. ஆனால் இதை வந்து நீங்கள் யாருமே கேட்கல.
மீடியாவில் நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணீங்கன்னா என்ன இருக்கும்? என்ன இருக்கும்? ஒன்றே ஒன்று தான் இருக்கும், என்டர்டைன்மெண்ட் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் படத்தை பற்றி அந்த தெளிவாக நான் பேசிட்டேன்னா அப்புறம் நான் காத்து கருப்பு கலை இல்லைன்னே நினச்சிருவாங்க. இந்த படத்தில் வந்து எனக்கு ரோல் கொடுத்ததுக்கு வந்து தனுஷ் ராஜ்குமார் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி. அதாவது ஒவ்வொரு படமாக தான் வந்துட்டுருக்கு, அதிகமாகலாம் வரல. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து நிறையா நிறைய படம் போயிட்டுருக்கு அப்படின்னு தான் எல்லோரும் சொல்லுவாங்க. நம்ம ஓப்பனாக சொல்லியிருக்கு. ஏன்னா வாழ்க்கையில் வந்து ஹார்ட் ஒர்க் இருந்தாக்கா வந்து எந்த பேக்ரவுண்ட் சப்போர்ட் இல்லாமலும் எந்த ரெக்கமெண்ட் இல்லாமலும் ஜெயிக்கலாம். ஹார்ட் ஒர்க் மட்டும் எல்லோரும் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து காலம் வந்து சோசியல் மீடியாவில் அதிகமாக போயிடுச்சு. எல்லாருமே வந்து தேட்டரில் அதிகமாக படம் பார்க்குறத விட இன்றைக்கி ஃபோன்லேயே எல்லாம் பார்த்துட்டு போயிடுறாங்க. இப்போது அதுவும் பார்த்தீங்கன்னா 8 நிமிஷம் வீடியோ யூடியூப்பில் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ்னு ஒன்று வந்துச்சு, 15 செகண்டு. அந்த 15 செகண்ட் உனக்கு டைம் தரேன், அதில் நீ ஏதாவது பண்ணி என்னை சிரிக்க வை, ஏதாச்சும் ஒன்று பண்ணு, நான் பார்க்குறேன். இன்னும் காலம் போக போக உனக்கு ஒரே ஒரு செகண்டு தான் டைம் தருவேன், ஏதாவது ஒன்று பண்ணு, இல்லைன்னா தள்ளி விட்டுருவேன். அப்படிலாம் வந்துடும் காலம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாங்கிறது வேறு, சினிமா துறைங்கிறது வேறு. இதை வந்து எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாமே ஒன்றா கலக்க, அது வந்து எல்லாருமே ஒரே மாதிரி பார்த்துடக்கூடாது. ஏன்னா சினிமாவில் வந்து ஒரு சின்ன ரோல் பண்ணாங்களும் அவங்க வந்து ஆர்டிஸ்ட் அவங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அப்படியே காலரை தூக்கி விட்டு அவங்க எவ்வளோ தூரம் வளர்ந்து வந்தாலுமே அது வந்து அது ஒரு அவங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் வந்து ஒரு சினிமா
காத்து கருப்பு, நீங்க என்ன சொல்ல வரீங்க கரெக்டா சொல்லுங்க. சுத்தி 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 ஒண்ணும் படத்தை பத்தி சொல்றீங்க, இல்ல ஏதாவது கரெக்டா சொல்லுங்க.
கருத்து படத்தோடைய ஹீலர் படத்தை பற்றி பேசி வெற்றி அடையணும். இதுக்காக தான் உட்காந்துருக்குறேன். யூடியூப்பை விட்டுரு, அதெல்லாம் விட்டுரு, அதை விட்டுல.
விஷயத்தை மட்டும் கரெக்டா சொல்லுங்க. இல்ல இல்ல சொல்ற விஷயத்தை கரெக்டா சொல்லுங்க, ரொம்ப லென்த்தா போகாதீங்க.
இல்லை, நீ படத்தோட பற்றி பேசுப்பா, படத்தை பற்றி பேசுப்பா.
ஏன்னா ஒரு நிமிஷம்ன்றீங்க, ஒரு செகண்ட்ன்றீங்க.
ஆமாம், நீ படத்தை பேசு விடுப்பா, அது எல்லாமே அதில் அது வேணாம், அது வேண்டாம்.
இப்ப நீங்களும் யூடியூப்ல தான் வந்திருக்கீங்க. இப்ப என்ன சொல்ல வரீங்க? யூடியூப்ல இருந்து தூக்குறீங்களா?
இல்லை
படத்தை பற்றி பேசு.
பேசு பேசு
காத்துக்கருப்பு இந்த படம் வெற்றி அடையணும்ப்பா. இந்த படத்துக்கு எல்லாம் உட்காந்து உழைக்கிறாங்க, கஷ்டப்படுற பேசுப்பா, பேசு.
சார் சார் இருங்க சார், இருங்க, பேசுங்க பேசுங்க.
பேசு. இல்லை இல்லை, அவர் உட்காந்து சொல்ல வராரு.
இல்லைப்பா, அது இல்லை,
இல்லை
ஆமாம், சி ஓகே அண்ணா, ஒரு நிமிஷம்
அது லேட் ஆகுது, அதனால தான் நாங்களே பிடிக்கிறோம்.
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க.
பேசு பேசு.
சரி, சாட்டா சொல்லு.
எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா படத்தை பற்றி அந்த தெளிவாக நான் பேசிட்டேன்னா அப்புறம் நான் காத்து கருப்பு கலை இல்லைன்னே நினச்சிருவாங்க. சம்மந்தம் இல்லாத பேசினா தான் காத்து கருப்பு கலை அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க.
படம் பார்க்கணும்.
அதனால தான் என்னுடைய அடையாளத்துக்காக நான் இதை பேசிகிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி, ரைட்டு.
படம் வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி பெறணும். எல்லாருமே வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாரும் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்றைக்கி வந்து நல்ல நல்ல கதைகள் வச்சு இந்த மாதிரி சார் மாதிரி நல்ல கதையாக சூஸ் பண்ணி மக்களுக்கு வந்து ஒரு நல்ல கதையை கொடுத்தாக்க கண்டிப்பாக படம் வந்து வெற்றி காணும்.
தேட்டரில் போய் பாருங்கள்.
அதே மாதிரி தமிழ் சினிமாவில் வந்து காமெடிங்கிற இடத்த வந்து இன்னும் கொஞ்சம் ஃபில் பண்ணணும். இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வந்து எங்கே பார்த்தாலுமே வந்து காமெடி தான் போயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சினிமாவில் பார்த்தீங்கன்னா, சினிமாவில் வந்து சினிமான்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், காமெடி இருக்கும், பாட்டு இருக்கும், அங்கே ஃபைட் இருக்கும், சென்டிமெண்ட் இருக்கும், இது எல்லாம் சேர்ந்தது தான் சினிமா. சோசியல் மீடியாவில் நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணீங்கன்னா என்ன இருக்கும்? என்ன இருக்கும்? ஒன்றே ஒன்று தான் இருக்கும், என்டர்டைன்மெண்ட் மட்டும்தான் இருக்கும். இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வந்து என்டர்டைன்மெண்ட் அதிகமாக போயிடுச்சு. இன்றைக்கி வந்து யூடியூப்பில் இப்படி சும்மா தள்ளி விட்டாலே சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க, 24 மணி நேரமும் சிரிக்கலாம், அந்த அளவுக்கு வந்துருச்சு. அப்போ வந்து ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு காமெடியனா வரணும்னா, ஒரு இடத்த பிடிக்கணும்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாவில் சென்டிமெண்ட்லாம் கிடையாது. எங்கேயாவது சோசியல் மீடியாவில் அப்படி இன்ஸ்டா தள்ளி விட்டோன்னே யாராவது அழ வச்சுட்டு இருக்காங்களா? உட்காந்து யாராவது ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்களா? கிடையாது. எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே வீதிக்கு வீதி இன்னைக்கு வந்து எல்லார் கையிலையுமே ஃபோன் இருக்குது, எல்லார் கையிலையுமே யூடியூப் இருக்குது. அதை தாண்டி தமிழ் சினிமாவில் ஒரு காமெடியனாக ஒரு இடத்த பிடிக்கணும், அது என்னுடைய ஆசை.
ரொம்ப அமைதி ஆகிட்டாப்புல வர வர. இப்போ coolsuresh வந்து இப்போ கூல் ஆகிட்டார்.
வருகை தந்துள்ள பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள், PRO Kumaresan அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஹீலர் இந்த படத்தோட பூஜையில் தான் இருக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
இப்போது இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நினைப்பீங்க, என்ன எப்பவும் coolsuresh வந்து வெந்து தணிந்தது காடு அப்படின்னு தானே சொல்லுவார், இன்றைக்கி என்ன வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கலாம். அதற்கு காரணம் இந்த ஹீலர் இந்த படத்தோட கதாநாயகன் வந்து வெற்றி. பல படங்களில் பார்த்துருப்பீங்க. அதற்கு பர்டிகுலராக சில காரணங்கள் இருக்குது. என்னன்னாக்கா, அவர் பிறக்கும்போதே இவர் வந்து எல்லா வெற்றிகளையும் குமிச்சுக்கிட்டு தான் இருப்பார் அப்படின்னு நினச்சி அவருடைய தாய் தந்தை அவருக்கு வெற்றின்னு பேர் வச்சாங்களா? ஒருவேளை அவருக்கு வேறு எதுனா பேர் இருந்து நம்ம திருப்பாச்சி டைரக்டர் மாதிரி அவங்க கண்ணில் பட்டு அவர் ஹீரோவாக நடிக்க வந்ததுக்கப்புறம் இனிமேட்டு உனக்கு எல்லாமே வெற்றி தாவா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இருந்த பேரை விட்டுட்டு இப்போ வெற்றின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்களா என்னன்னு தெரில. அந்த கதாநாயகன் வெற்றி அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படத்தோட இயக்குனர் திரு தனுஷ் ராஜ்குமார் அவர்கள். தனுஷ் சார் தமிழ்நாட்டில் super hit hero, Rajkumar sir கன்னடத்தில் சூப்பர் ஹிட் ஹீரோ. ஸோ அந்த ரெண்டு பேரும் உள்ள இவ்வளோ பெரிய கண்டென்ட்ஸில் ஒரு கைதட்ட மாட்டேன்றீங்களா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை, உலகம் ஃபுல்லாகவே சரி, ட்ரெயின் போகிறதுக்கு ஒரு தண்டவாளம் இருக்குது, கார் போகிறதுக்கு ஒரு ரோடு இருக்குது, ஃப்ளைட்டு போகிறதுக்கு ஒரு ஏர்போர்ட்டில் அந்த இதெல்லாம் இருக்குது. ஆனால் மனுஷன் வந்து ஒரு உயிர் போகிற நேரத்தில் அவங்கள காப்பாற்றுறதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் தேவைப்படுது. அந்த ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு தனியாக ஒரு ரூட் ஒன்று இருக்கா? இல்லை இல்லை. அது வந்து மனசுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஒரு நெருடலாகவே இருந்துச்சு. இயக்குனரும் சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் பண்ணுற நல்ல விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கரெக்டாக இந்த கேரக்டருக்கு நீங்கள் தான் கரெக்டாக இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் வந்து உண்மையை உறக்க சொல்லிகிட்டு இருக்கீங்க, நல்லதுக்காக பாடுபட்டுட்டு இருக்கீங்க. சார் கை தட்டிட்டார், நன்றி. என் கூட வந்த 4 பேர் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை சாரே கைத்தட்டாருனாக்கா அவ்வளோ நம்ம மனசுக்குள்ளே அவர் மனசுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்றதுக்காக சொல்கிறேன்.
உண்மைதானே?
ஸோ அப்படி இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து இது வந்து ஓரளவுக்கு ஒத்து போகுதுங்களே,
கதையை சொல்லிக்கிறீங்க டேரக்டர்.
ஓரளவுக்கு ஒத்து போயிடுச்சு. என்னன்னாக்கா இப்போ சிஎஸ்கே அப்படின்ற என்னோட கட்சி இருக்கிறது உங்கள்
ஆமாம்.
என்ன என்னது?
எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். coolsuresh கட்சி,
ஓ,
சிஎஸ்கே என்ற கட்சி இருக்கிறது தெரியும். நிறையா பேர் கேட்டாங்க உங்களோட கொள்கைகள் என்ன, கோட்பாடுகள் என்ன அப்படின்னு. நான் என்னென்ன நல்லதெல்லாம் செய்ய போகிறேனோ அது எல்லாமே தத்ரூபமாக நான் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஹீலர் படத்தின் மூலமாக நம்ம தனுஷ் ராஜ்குமார் அவர்கள் எல்லாத்தையும் வெளியில் சொல்ல வராரு. இன்னைக்கு இந்தியாவை தவிர மற்ற வெளிநாடுகள்லாம், மேலை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து மருத்துவம் வந்து இலவசம், கல்வி இலவசம். அதே மாதிரி கொள்கைகள் கோட்பாடுகள் தான் இந்த சிஎஸ்கே கட்சியோட, coolsuresh கட்சியோட கோட்பாடுகள் கொள்கைகள். அதை அப்படியே நான் நினச்சது என்னவோ அதே தான் இந்த ஹீலர் படத்தில் நம்ம இயக்குனர் தனுஷ் ராஜ்குமார் அவர்கள் அதை அப்படியே அது வந்து கற்பனை திறனாக அவர் எழுதி வச்சிருக்காரு. இயக்குனர் சார், உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. நான் என்ன சொல்ல வரணும், நான் வந்து ஒரு பெரிய ஒரு மாநாடு போட்டு மேடைகள் போட்டு ரசிகர்களை கூட்டி தொண்டர்களை கூட்டி நான் வந்து தேர்தல் ஆணையர்கிட்ட போய் அங்கே போய் இங்கே போய் நான் என்ன சொல்ல வரேன்னு நினைக்கிறேனோ அதை வந்து நம்ம ஹீலர் படத்தல் மூலமாக நீங்கள் சொல்ல வரீங்க. நான் வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் ஒரு thank you ஒன்று சொல்லிக்கிறேன். எங்கே இருக்கீங்க இயக்குனர் அவர்களே?
இதே இருக்கணும், இதே இருக்கணும், இதே இருக்கணும். நல்லா.
எந்திரிச்சாக்கா ஃப்ரேம் கட்டாயிரம், உட்காந்தே போடுறேன். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அதே மாதிரி இப்போ மாலை போட்டவொன்னே ஒரு சம்பவம் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். போன வருஷம் தெரியாதனமாக இந்த குழந்தை மனசு உள்ளவன் விளையாட்டுத்தனமாக ஒரு சகோதரிக்கு ஒரு மாலை ஒன்று போட்டுட்டேன். அது வந்து பயங்கர ஒரு இஷ்யூ ஆச்சு. ஆனால் இந்த ஹீலர் படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா பேர், நிறையா ஆண்கள் பெண்களுக்கு மாலை போட்டாங்க, பெண்கள் நிறையா ஆண்களுக்கு மாலை போட்டாங்க. ஆனால் இதை வந்து நீங்கள் யாருமே கேட்கல. ஏன் கேட்கல? coolsuresh அப்படின்றதுனால நீங்கள் கேட்டுட்டீங்க. இப்போ இயக்குனர் நம்ம இல்லைவா டைரக்டர்
உதயகுமார் சாரா? உதயகுமார் சார்.
நம்ம உதயகுமார் சார் போட்டார், அது யாருமே கேட்கல. ஏன் கேட்கல அப்படின்னாக்கா, இல்லை ஏன் கேட்கலன்னா அவர்
நல்லா கேட்டுங்க. நீங்க அவங்க வற்புறுத்தலாக போடல, சரிங்களா?
இருப்பா இருப்பா,
வந்து சார் வந்து ஒரு ஒரு அப்பா ஸ்தானத்தில் உள்ளவர்.
அவங்க வந்து
அவர் அப்பா பொண்ணு
இல்லை அதுதான் சார் சொல்ல வந்தேன்.
குழந்தை மாதிரி போட்டார், விடுப்பா.
ஈக்குவலைசேஷன் போடக்கூடாது.
இல்லை சார், அவங்க ஒரு அப்பா ஸ்தானத்தில் உள்ளவங்க, அதனால நீங்கள் தவறாக எடுத்துங்கள.
குழந்தையா போட்டார்.
அதே மாதிரி தான் இந்த குழந்தை மனசு உள்ளவன் ஏதோ ஒரு விளையாட்டுத்தனமாக அன்னைக்கு நான் பண்ணிட்டேன் சார்.
நீங்க விருப்பம் இல்லாம போட்டீங்க அந்த இடத்துல மாலை, சரிங்களா? நீங்க விருப்பம் அந்த
இல்லை சார்
இப்போ இருப்பா இருப்பா.
பொண்ணுக்கு விருப்பம் இல்லாம போட்டீங்க.
அன்னைக்கு
இங்க வந்து எல்லாம் விருப்பப்பட்டு தான் வாங்கினாங்க. சோ வந்து ஒருத்தர் தப்பா சொல்லக்கூடாதுல.
இல்லை அதுதான் சொல்ல வரேன். அன்னைக்கு சார் சொல்லும் போதே அதுதான் சொன்னார், எப்பா மாலை போடக்கூடாது அப்படின்னு. ஆனால் தெரியாதனமாக ஏதோ ஒன்று நடந்துருச்சு. இந்த ப்ரெஸ் மீடியா மூலமாக அன்னைக்கு நான் நடந்த தவறுக்கு இன்னைக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இது இது பட பூஜை மட்டுமே ஆரம்பிப்பா, அதை பற்றி பேசுங்க சார்.
இந்த ஹீலர் படத்தின் மூலமாக நான் ஒரு தவறை கேட்டுக்கிறேன்.
பரவாயில்ல. ஒரு சாதாரண சொன்னால் படையோட பூஜை, அது வெற்றிக்கு என்னவோ அதை பேசுங்க ப்ளீஸ். பேசு பேசு.
போதும் போதும், ஓகே.
அதே மாதிரி இயக்குனர் நம்ம பேரரசு சார் வந்து இதில் நடிக்கிறாங்க.
ம், போதுமா, போதும்.
எப்படி வெற்றிவேல் முருகனுக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி இன்றைக்கி பேரரசு சார் வந்து பெரிய இடத்துல இருக்கிறாங்க. இன்றைக்கி சார் இல்லாமல் ஒரு ஒரு நல்ல விஷயங்களே எதுவுமே நடக்காது. அவங்க வாழ்த்த வந்தது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய கேரக்டரில் வேறு நடிக்கிறாங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி சார். வாழ்த்த வயதிலே வணங்குகிறேன். ஸோ இப்படி பெரியவங்களாம் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
யார் பேசுங்க?
இந்த ஹீலர் படம் மிகப்பெரிய வெற்றி அடையும், வெற்றி அடையும், வெற்றி அடையும்.
நீங்களா பேசுங்க? அப்படியா?
வெந்து தணிந்தது காடு, ஹீலருக்கு வணக்கத்தை போடு.
சார், இன்னும் சுரேஷ் இப்படி அவர் பேசணுமா?